உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்தில் மூத்த ஜோதிட ஆசிரியர் மற்றும் பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளர் வந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சேனல் பண்ணிதான் இருக்கோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம இப்போ மகர ராசி அன்பர்களுக்கு 3 கிரக சேர்க்கை சூரியன், புதன், சுக்கிரனால் ஏற்படக்கூடிய நன்மைகளில் தீமைகளில் இந்த காலகட்டத்தில் எந்த தெய்வ வழிபாடு பண்ணலாம் அப்படின்னு டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி நம்ம ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்தில் ஜோதிட பயிற்சி வகுப்புகள் நடத்திட்டுருக்கோம். பாரம்பரிய ஜோதிட பயிற்சி வகுப்புகள், பிருகுநாடி ஜோதிடம், வாஸ்து, நியூமராலஜி, அது மட்டும் இல்லாமல் பிரசன்ன ஜோதிட முறைகளில் தாம்பூல பிரசன்னம், சோழி பிரசன்னம், அஷ்டமங்கல பிரசன்னம் போன்ற பல பிரசன்ன வகுப்புகள் நடத்திட்டுருக்கோம். நேரடி வகுப்பாக நடக்குது. வெளியூரில் வெளிநாட்டில் படிக்கிறவங்க ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கிறாங்க. படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மகர ராசியில் வரக்கூடிய நட்சத்திரங்கள் உத்திராட நட்சத்திரம் 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதம், திருவோண நட்சத்திரம் 1, 2, 3, 4 பாதங்கள், அவிட்ட நட்சத்திரம் 1ஆம் பாதம், 2ஆம் பாதம் கொண்டவர்கள் இந்த மகர ராசி என்பவர்கள். இந்த மகர ராசி என்பவர்களுக்கு ராசிக்கு 6ஆம் இடமான மிதுன ராசியில் ராசியாதிபதி புத பகவான், சுக்கிர பகவான் சூரியனுடன் சேர்ந்து ஜூன் மாதம் 15ஆம் தேதியிலேருந்து ஜூன் மாதம் 35ஆம் தேதி 30ஆம் தேதி வரைக்கும் அடுத்த 15 நாட்களுக்கு என்ன மாதிரி பலனை கொடுப்பார், அந்த காலகட்டத்தில் என்ன நல்ல விஷயங்கள் நடக்கும், கெட்ட விஷயங்கள் நடக்கும், அதுக்கு என்ன பரிகாரம் வந்து டீட்டெயிலாக பார்க்கலாம். மகர ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ இந்த ஏழரை சனி காலகட்டத்தில் நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருக்கீங்க. கொஞ்சம் நஞ்ச பாதிப்புகள் இல்லை, அதுவும் வேலையில் நிறைய தொந்தரவுகள், வேலை இழப்பு, வேலை செய்ய முடியாத சூழ்நிலை, வேலையில் அவமானங்கள், அசிங்கங்கள் எல்லாமே கடந்த காலகட்டத்தில் சந்திச்சு வந்துட்டீங்க. அவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த 15 நாட்கள் யோகமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். இந்த 15 நாளில் நீங்கள் வேலைக்கு முயற்சி பண்ணிங்கன்னா வேலை கிடச்சிரும், அது எந்த டவுட்டும் கிடையாது. இல்லை வேலை மாற்றம் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா வேலையை மாற்றம் பண்ணிக்கலாம். இல்லை சார் நான் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேன், வேலை இருக்குது, பட் ஆனால் நல்ல சம்பளம் இல்லை, நான் வெளியூரில் போய் வேலை பார்த்தா நல்ல சம்பளம் கிடைக்கும்னு சொல்கிறாங்க, ஆனால் ட்ரை பண்ண ஒன்றும் கிடைக்கும்னு நினைக்கிறோம், இந்த நாளில் ட்ரை பண்ணினா கண்டிப்பாக கிடைச்சிரும். இல்லை சார் நான் வந்து வெளிநாட்டுக்கு போகணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த 15 நாளில் வெளிநாடு சம்மந்தப்பட்ட விஷயங்களை அனுகூலமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. அதனால் மகர ராசி என்பவர்களுக்கு ஏழரை சனிலேருந்து இப்போ வெளியில் வந்துட்டுருக்கீங்க, அதுக்கு அடுத்த ஒரு படியாக இந்த 15 நாட்கள் இருக்க போது உங்களுடைய பிரச்சனை, வேலை சம்பந்தமான பிரச்சனை எல்லாமே தீரும், அதில் எந்த டவுட்டுமே கிடையாது. இல்லை சார் எனக்கு கடன் பிரச்சனை நிறைய இருக்குது, கடன் தீருமா அப்படின்னு கேட்டால் கடனும் தீரக்கூடிய நேரம். அப்போ எப்படி தீரும்? பண வரவுகள் வரும். பண வரவுகள் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா யாரெல்லாம் வந்து மகர ராசியாக இருக்கீங்களோ உங்களுக்கு வர வேண்டிய பணம் வந்தாவே என் பிரச்சனைலாம் தீர்ந்துடும் சார் சொல்லக்கூடியவங்க அந்த வர வேண்டிய பணத்துக்கு முயற்சி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக பணம் வரும். அதே போல் இந்த காலகட்டத்தில் என்ன செய்யக்கூடாது, பணம் விஷயத்தில் என்ன செய்யக்கூடாதுன்னா பணத்தை நீங்கள் தேவையில்லாமல் செலவு பண்ணக்கூடாது, முதலீடு பண்ணக்கூடாது, தேவையான விஷயங்கள் செய்யக்கூடாது. நான் ஒரு வீடு வாங்குகிறேன், ஒரு இடம் வாங்குகிறேன், கார் வாங்குகிறேன்னு நீங்கள் இந்த 15 நாளில் போனீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதில் மிகப்பெரிய நஷ்டத்தை, கடனை ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது. அதில் இந்த காலகட்டத்தில் முதலீடுகளை தவிருங்க. அது வீடாக இருக்கலாம், இடமா இருக்கலாம், வண்டியாக இருக்கலாம். இல்லை சார் ஒரு பழைய வண்டியை விற்றுட்டா ஒரு பழைய வண்டி வாங்கலாமான்னா கூட இந்த 15 நாள் செய்யாதீங்க. அதில் உங்களுக்கு ஒரு கடன் வரும், அதில் ஒரு பிரச்சனைகள் வரும், அதில் கவனமாக இருங்க. அதேமாதிரி நிறைய மகர ராசி என்பது ஷேர் ட்ரேடிங்லாம் இருக்கீங்க, ஓரளவுக்கு வருமானம் வந்துட்டுருக்கு சில பேருக்கு, சில பேருக்கு பெரிய அளவில் நஷ்டமாக இருக்கும். அந்த நஷ்டமானவங்களும் சரி, வருமானம் வந்துட்டுருக்கவங்களும் சரி, இந்த 15 நாளில் இந்த ஷேர் ட்ரேடிங் பக்கம் போகாதீங்க. அதில் நஷ்டங்கள் சந்திக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது, ரொம்ப கவனமாக இருங்க. அதே போல் இந்த காலகட்டத்தில் வம்பு வழக்குகளை வெல்லக்கூடிய ஒரு காலகட்டம். இப்போ பார்த்தீங்கன்னா பூர்வீக சொத்துல பிரச்சனைகள் இருக்குது, அண்ணன் கேஸ் போட்டிருக்காரு, தம்பி கேஸ் போடுறா, பங்காளி சண்டைகள் பிரச்சனைகள்லாம் இருக்குது அப்படின்னா அதெல்லாம் ஜெயிக்கக்கூடிய நேரம். அப்போ இந்த 15 நாளில் அதுக்கான முயற்சிகள் செஞ்சிங்கன்னா பிரச்சனைகள் தீரும். அதே மாதிரி பிஸ்னஸ் பண்ணுறீங்க, ஏதாவது ஒரு கோர்ட்டு கேஸ் ஏதாவது இருக்குன்னா அதெல்லாம் தீர்த்துக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக இருக்குது. நீங்கள் அதில் ஜெயிப்பீங்க, அதில் எந்த டவுட்டுமே கிடையாது. அதில் ஜெயிச்சு அதனால் வர நீண்ட நாளாக இருந்த பிரச்சனைகள் தீரக்கூடிய ஒரு காலகட்டமாக அந்த 15 நாள் இருக்க போகுது. அதே போல் இந்த காலகட்டத்தில் கடன் வாங்கக்கூடாது, ரொம்ப முக்கியம். கடன் வாங்கினீங்க அப்படின்னா அது நீண்ட கால கடனாக இருக்கும். சார் என்ன சார் கடன் கிடைக்கிறதே பெரிய விஷயம், இந்த 15 நாளில் நான் கேட்டேன் தரேன்னு சொல்லியிருக்காங்க, நான் எப்படி சார் வாங்காமல் இருக்கிறதுன்னு கேட்கலாம். இந்த கொஞ்சம் 15 நாள் அவாய்ட் பண்ணுங்க. ஏன்னா வாங்கினீங்க அப்படின்னா திருப்பியும் மாட்டிப்பீங்க, திருப்பி ஒரு ஏழரை சனி மாதிரி நீங்கள் அனுபவிக்க வேண்டிய சூழ்நிலைகள் வரும். ஆனால் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக கடன் வாங்காதீங்க, கடன் பிரச்சனைகள் வரக்கூடிய காலகட்டமாக இருக்குது. அதே போல் திருமணம் சார்ந்த பிரச்சனைகள் இருக்கவங்க நிறைய பேருக்கு சண்டை சச்சரவு, கணவன் மனைவி பிரிவினை, அது ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி, நிறைய பெண்களுக்கு வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கு பிரிவினை பிரச்சனைகள் சந்திச்சுட்டு இருக்கீங்க. ஆண்கள் கணவன் மனைவியை பிரிஞ்சு வாழக்கூடிய ஒரு சூழ்நிலைகள்லாம் இருக்குது. அந்த மாதிரிலாம் பிரச்சனை இருக்குது அப்படின்னா அதெல்லாம் கொஞ்சம் அமைதியாக இருங்க. ஒரு 15 நாளுக்கு அதை பற்றி யோசிக்காதீங்க, உங்கள் வேலையை மட்டும் பாருங்கள். ஏன்னா இந்த 15 நாளில் நீங்கள் ஏதாவது ஒரு முடிவுகள் எடுத்தீங்கன்னா அது தவறான முடிவுகளாக இருக்கும். நாளைக்கு சேர்ந்து கூட வாழலாம். இல்லைடா சார் நான் இந்த நேரத்தில் நான் அதாவது ஒன்று பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு நினச்சி எதையும் செய்யாதீங்க. அதில் பிரிவினையை நோக்கி செல்லக்கூடிய ஒரு காலகட்டம். அந்த பிரிவினை உங்களுக்கு ஒரு கஷ்டத்தையும் செலவையும் தேவையில்லாத ஒரு தொந்தரவையும் கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அந்த 15 நாள் இருக்கும். ஆனால் அந்த விஷயத்தில் அவாய்ட் பண்ணுங்கள். குழந்தை பேர் சார்ந்த பிரச்சனை இருக்கக்கூடிய மகர ராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டம் சிறப்பாக இருக்குது. இந்த 15 நாளில் நீங்கள் குழந்தை பேர் சார்ந்த பிரச்சனைக்கு ஒரு ட்ரீட்மெண்ட் எடுக்கிறீங்க செய்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த ட்ரீட்மெண்ட் பெரிய அளவில் சக்ஸஸ் கொடுக்கும். அது கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய மாற்றத்தையும் கொடுக்கும், முன்னேற்றத்தையும் கொடுக்கும். அடுத்த வருஷமே உங்களுக்கு ஒரு குழந்தை பிறக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ட்ரீட்மெண்ட் தான் எடுக்கணும், ஆனால் வேறு வழி கிடையாது. ட்ரீட்மெண்ட் எடுத்து குழந்தை பெற்றுக்கணும்னு நினைக்கிறோம், இந்த 15 நாளில் பயன்படுத்தினா கண்டிப்பாக உங்களுடைய பிரச்சனைகள் தீரும். அதே போல் இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய மகர ராசி அன்பர்களுக்கு தொழிலில் போட்டிகள் பொறாமைகள் வரும். இப்போ நீங்கள் ஒரு கொட்டேஷன் கொடுக்குறீங்க அப்படின்னா இந்த கொட்டேஷன் கொடுக்குறது ஒரு 15 நாள் தள்ளி வைங்க. ஏதாவது ஒரு இடத்துல போய் ஒரு ஆர்டருக்கு பேசுகிறீங்க, சரிங்க, அங்கே போய் இது பண்ணுறீங்க, அவங்ககிட்ட போய் நெகோஷியேட் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த விஷயத்தெல்லாம் இந்த ஒரு 15 நாள் தள்ளி வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இல்லைன்னா அதில் ஒரு சண்டைகள், இல்லை அதில் நீங்கள் தோக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள், இல்லை நீங்கள் அதில் ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வரக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது. ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. அதே போல் மகர ராசி என்பதற்கு இந்த காலகட்டத்தில் வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கும் பார்த்திங்கன்னா சில பேருக்கு வேலை இழப்புகள் இருந்திருக்கு. அவங்களாம் ரொம்ப வருத்தத்தில் இருக்கீங்க. அவங்களுக்கு எல்லாருக்குமே அந்த பிரச்சனைகள் தீரக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது. நிறைய பேர் வந்து என்னென்னா வேலை போயிடுச்சு, இப்போ வீசா முடிகிற ஸ்டேஜில் இருக்கேன், நான் என்ன பண்ண தெரியாமல் இருக்கேன் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு இந்த 15 நாளில் அதே ஊரில் வேலை ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வேலை கிடைக்கும். அந்த வேலை கிடைச்சி சிறப்பாக வாழ போகிறீங்க. அதே போல் ஸ்டூடெண்ட்ஸ் யாரெல்லாம் வெளிநாடு போய் படிக்கணும்னு நினைக்கிறீங்களோ இந்த 15 நாளில் முயற்சி பண்ணிங்க அப்படின்னா அது IELTS எழுதினாலும் சரி, வெளிநாடுக்கு யூனிவர்சிட்டிக்கு அப்ளை பண்ணாலும் சரி, கண்டிப்பாக இந்த 15 நாளில் முயற்சி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வெளிநாடு போயிடுவீங்க. அதில் நீண்ட காலம் அங்கே நல்லா படித்து நல்லா சம்பளம் வாங்கி உங்களுடைய நீண்ட கால பிரச்சனை, அப்பா அம்மா கடன் வாங்கி கூட அனுப்பலாம், அந்த பிரச்சனைலாம் தீர்ந்துடும், கவலைப்படாதீங்க. இந்த 15 நாள் அதுக்கான முயற்சிகள் செய்யலாம். அதே போல் நிறைய மகர ராசியில் இருக்கக்கூடிய அரசாங்க வேலை தேடக்கூடியவர்களுக்கு இந்த 15 நாள் சிறப்பான ஒரு காலகட்டம். அரசாங்க வேலைக்கு முயற்சி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அரசாங்க வேலை கிடைக்கும். அரசாங்க வேலையில் இருக்கவங்களுக்குமே பார்த்திங்கன்னா இப்போ ஒரு அனுகூலமான காலகட்டமாக இருக்குது. இந்த காலகட்டத்தில் நீங்கள் அரசாங்க வேலைக்கு முயற்சி பண்ணுறது, பேங்க் எக்ஸாம் எழுதுறது, இல்லை பேங்க் எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணுறது, யூபிஎஸ்சிக்கு அப்ளை பண்ணுறது, டிஎன்பிஎஸ்சிக்கு அப்ளை பண்ணுறது, அதெல்லாம் செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக அரசாங்க வேலையும் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக இருக்க போகுது. அதே போல் மகர ராசியில் இருக்கவங்க நிறைய பேர் வந்து என்னென்னா ரியல் எஸ்டேட் இண்டஸ்ட்ரியில் இருப்பீங்க. இடம் விற்க முடியல, வீடு விற்க முடியல, நான் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்ருக்கேன். நிறைய பேர் ஃபுட் இண்டஸ்ட்ரியில் இருப்பீங்க. அவங்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பிஸ்னஸை அதிகப்படுத்திக்கக்கூடிய ஒரு காலகட்டம். ரியல் எஸ்டேட்டில் இருக்கீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்தில் இடம் விற்கிறது, வீடு விற்கிறதுக்கு முயற்சி பண்ணிங்கன்னா அந்த இடம் விற்கும், வீடு விற்கும். அதனால் நீண்ட கால கடன் பிரச்சனை, நிறைய கடன் பிரச்சனை தான் சார் எனக்கு தொந்தரவுன்னு சொல்லக்கூடிய நிறைய மகராசியில் இருக்கக்கூடிய நபர்கள் இருக்கீங்க. அவங்களுக்குலாம் இந்த காலகட்டத்தில் பிஸ்னஸ் நல்ல வாய்ப்புகள் வந்து அதில் நல்ல பேர் புகழ் பெற்று இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணக்கூடிய விஷயங்கள் வருங்காலத்தில் உங்களுடைய கடனுடைய அளவை குறைக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலமாக இருக்கும்போது அதுக்கான முயற்சிகளை மகர ராசி என்பவர்கள் செய்யலாம். அதே போல் மகர ராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் பார்த்திங்க அப்படின்னா நிறைய பேருக்கு எக்ஸ்போர்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், இம்போர்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் அனுகூலமாக இருக்குது. நீங்கள் ஒரு எக்ஸ்போர்ட்டுக்கு போய் ஒரு பேங்க்கில் லோன் கேட்டிங்க அப்படின்னா லோன் கிடைக்கும், எக்ஸ்போர்ட் ஆர்டரும் கிடைக்கும். அதே நேரத்தில் இம்போர்ட் பண்ணி வாங்கணும்னு நினச்சிங்கன்னா அந்த இம்போர்ட் பண்ணுறதுக்கு இல்லை பேங்க்கில் ஒரு லோன் கேட்டிங்கன்னா அந்த லோனும் கிடைக்கும். அதன் மூலமாக உங்களுடைய தொழிலே வளர்ச்சி அடையக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த மகர ராசி என்பவர்களுக்கு. மகர ராசி என்பவர்களுக்கு நிறைய பேருக்கு இந்த காலகட்டத்தில் உடல்நிலை சம்மந்தப்பட்ட விஷயங்களை பாதிப்பு வரதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. ஏன்னா இந்த காலகட்டத்தில் உடல்நிலை ஏற்கனவே பிரச்சனை இருக்கவங்க அந்த மாத்திரை மருந்து கரெக்டாக எடுத்துக்கங்க. மகராசி என்பவர்கள்லாம் ரொம்ப ஆரோக்கியமானவங்க, ரொம்ப தைரியமானவங்க. அதனால் என்ன பண்ணுவீங்க, எனக்கெல்லாம் ஒன்றும் ஆகாதுன்னு நினைப்பீங்க. ஆனால் இந்த கொஞ்சம் 15 நாள் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. தேவையில்லாத பிரச்சனைகளை தவிர்த்துக்கலாம். அதேமாதிரி யார்ட்டையும் போய் சண்டை போடாதீங்க. சண்டை போட்டால் உங்களால் இந்த காலகட்டத்தில் பெருசாக ஜெயிக்க முடியாது, பிரச்சனைகள் வரும். அதனால் ஏற்படக்கூடிய மனவேதனை அதிகமாக இருக்கும். ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. அதே போல் இந்த மகர ராசி என்பவர்களுக்கு நம்ம சொன்ன பலன்கள் எல்லாமே வந்து பொது பலன்கள். உங்கள் ஜாதகத்தில் கிரகநிலை நல்லா இருக்குது, தசாபுத்தி நல்லா இருக்குது அப்படின்னா நம்ம சொன்ன பலனை விட அதிக பலன்கள் நடக்கும். நிறைய மகர ராசி என்பவர்களுக்கு குரு தசை நடந்துமே கஷ்டப்படுறீங்க, ராகு தசை நடந்து நிறைய பாதிக்கப்படுறீங்க. அவங்களாம் உங்கள் சுய ஜாதகத்தை ஒரு வாட்டி பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஜாதகம் பார்க்கணும் இருப்போம் அப்படின்னா கீழே நம்பர் வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதகம் பண்ணி தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் PDF ஃபார்மேட்டில் வெறும் 300 ரூபாய்க்கு 51 பக்கம் கூட டீட்டெயிலான ஜாதக ரிப்போர்ட் கொடுக்குறோம். வேணுன்றவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களிடம் விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.